வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அஞ்சு ரகசியம் சொல்ல போகிறேன். அந்த அஞ்சு ரகசியத்தையும் உங்க மனசுல, ஆழ் மனசுல பத்திரமா ரகசியமா வச்சுக்கோங்க.
நண்பர்களே, பிரபஞ்சத்தில் ஒரு விதி வேலை செய்கிறது. அதுதான் ஈர்ப்பு விதி. நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். உங்கள் எண்ணங்கள் ஒரு காந்தம் போல செயல்படுகின்றன. உங்கள் மனதில் நேர்மறையான விஷயங்கள் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை விளைவுகளை ஈர்க்கிறீர்கள். எதிர்மறையாக சிந்தித்தால் எதிர்மறை விஷயங்களே நடக்கும். எனவே இன்று முதல் உங்கள் எண்ணங்களை கவனமாக தேர்ந்தெடுங்கள். உங்கள் எண்ணங்கள் வெறும் காற்று அல்ல, அவை சக்தி வாய்ந்தவை. நீங்கள் எதை அடைய வேண்டும் என்று தொடர்ந்து நினைக்கிறீர்களோ அதையே உங்கள் நிஜ வாழ்க்கையில் உருவாக்குகிறீர்கள். ஒரு அழகான வாழ்க்கையை நீங்கள் விரும்பினால் உங்கள் எண்ணங்கள் எப்போதும் நேர்மறையாகவும் உன்னதமாகவும் இருக்க வேண்டும். உங்கள் எண்ணங்களை உங்கள் இலக்கின் மீது மட்டும் குவியுங்கள்.